அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்ற முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வட ஆந்திரா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடியுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் பொறுத்தவரை நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், திருநெல்வேலி மற்றும் தேனி, திண்டுக்கல், தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி அன்றைய நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும், குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கோயம்புத்தூர், திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழையும் மற்றும் நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களும் கனமுதல் மிக கனமழையும், தேனி, திண்டுக்கல், தென்காசி, கன்னியாகுமரி, புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கு கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜூன் மாதம் பதினான்காம் தேதி அன்றைய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை மிக கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நீலகிரி மட்டும் அன்றைய அன்றைய நாட்கள் கன முதல் அதி கனமழையும், கோயம்புத்தூர், திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி, திருப்பூர், திண்டுக்கல், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜூன் மாதம் பாஞ்சாம் தேதி அன்றைய நாட்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழையும், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தேனி, தென்காசி மற்றும் திருப்பூர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய ஜூன் மாதம் பாஞ்சாம் தேதிக்கு பிறகு பல்வேறு மாவட்டங்கள் அதிக கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.